அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பண்புடைமை என்ற அதிகாரத்திலிருந்து 997வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், மக்களிடத்திலே நல்ல பண்பு இருக்க வேண்டும், ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும், ஒருவர் ஒருவர் அன்பு செலுத்த வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்ய வேண்டும். அதுதான் மக்கள் பண்பு. இந்த மக்களிடத்திலே பண்பு இல்லாத மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? மரத்தை போன்றவர்கள். மரத்தை குத்தனா வலிக்குமா? மரத்தினுடைய கிளையை ஒடிச்சா வலிக்குமா? தெரியுமா? அதுக்கு வலிக்கலாம். இப்பெல்லாம் தாவரங்களுக்கும் உயிருண்டு என்று ஜெகதீஷ் சந்திரபோஸ் கண்டுபிடித்திருக்கிறார். ஆனால் அது தெரிவிக்காது. தனக்கு வலிக்குது என்பதை அதுக்கு சொல்ல தெரியாது. இப்போ மரம் போல உணர்ச்சியற்றவர்களாக இருக்கிறார்கள். மரம் போல உணர்ச்சியற்றவர்கள் யார் என்றால் மக்கட்பண்பு இல்லாதவர்கள். மக்களிடத்திலே அன்பு செலுத்தாதவர்கள், நல்ல பண்புகளை கொண்டிராதவர்கள் யார் என்றால் மரத்தை போன்றவர்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அறம் எல்லாத்தையும் கூர்மையாக்கக்கூடியது. அறம் என்பது ஒரு கருவி, அது கத்தியை முதலா வாளை எல்லாம் கூர்மைப்படுத்தக்கூடியது. அப்படி அறத்தை போல கூறிய அறிவுடையவராக இருந்தாலும் மக்கட்பண்பு இல்லை என்றால், மக்களிடத்திலே பண்பு நல்ல பண்புகளை கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னால், பிற மக்களை நேசிக்கவில்லை என்றால், பிற மக்களிடத்திலே அன்பு செலுத்தவில்லை என்றால் அவர்கள் மரத்துக்கு ஒப்பானவர்கள். யாரு? கூர்மையான அறிவுடையவராக இருந்தாலும் மக்கட்பண்பு இல்லாதவர்கள் மரத்துக்கு ஒப்பாவார்கள். இதுதான் இந்த குறளினுடைய பொருள். இப்பொழுது இந்த குறளை மீண்டும் பார்ப்போமா? அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? He who is destitute of true culture resembles a tree, though he may have the sharpness of a file. அன்பான தேவதை தொலைக்காட்சிகளை நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.